சகோதர சகோதரி தமிழர்களே வணக்கம். கச்சத்தீவு மீனவர்கள், திருப்பூர் நெசவாளர்கள். தமிழ்நாட்டில் திருட்டு வழிகளில் நுழைந்த வங்காளதேசம் வெளிநாட்டு மக்கள் திருப்பூர் ஆடை உற்பத்தி ஆலைகளில் ஆடை உற்பத்தி மற்றும் ஆடை ஏற்றுமதி வேலைகளை செய்வதை தமிழ்நாடு அரசு தடுத்து நிறுத்தி தமிழர்களின் வேலைகளை தமிழர்களே செய்ய தமிழ்நாடு அரசு வழிவகை செய்ய வேண்டும். இலங்கை மக்களுக்கு கச்சத்தீவை தாரை வார்த்து ராமேஸ்வரம் மீனவர்கள் தொழிலை அழித்த கட்சிகள் வங்காளதேசம் வெளிநாட்டு மக்கள் திருப்பூர் ஆடை தொழில் வேலைகளை செய்வதை தடுக்காமல் திருப்பூர் நெசவாளர்கள் தொழிலை அழிக்கின்றன. இந்தியர்களை இந்தியர்களே, தமிழர்களை தமிழர்களே காக்க பிஜேபிக்கு வாக்களிப்பீர். சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம்.